இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். 2 கப் அளவு பொறி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தான் நம்ம ரவையும் எடுக்கணும். அதை நல்லா இந்தளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே. அதையும் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. நமக்கு குருணை குருணையாக தான் வரும். இந்த பக்குவத்தில் தான் நம்ம ரவையை அரைக்க முடியும். ஸோ அதையும் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அதே கப்பில் அரை கப் அளவு நல்ல கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சேர்த்தாலும் நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. ஒரே நேரத்தில் தண்ணியை நிறைய ஊற்றி கலந்துட வேண்டாம், அது வந்து கெட்டிகள் விழுந்துடும். அதனால நீங்கள் தண்ணி தேவைப்பட்ட அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரே நேரத்தில் நம்ம தண்ணியை ஊற்றிடக்கூடாது, தண்ணி அதிகமாயிரும். ஸோ இப்போ இந்த தண்ணி எனக்கு சரியான அளவாக இருக்கும். இந்த தண்ணி நமக்கு ஊற்றி இப்போ இந்த அளவுக்கு கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள். இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நான் அப்படியே விட்டுட்டேன். ரவை வந்து நமக்கு நல்லா ஊறி சூப்பரான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட பேக்கிங் சோடா வந்து போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா அப்படி இல்லைன்னா பேக்கிங் பவுட்ரு. ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டால் தான் நமக்கு இட்லி வந்து சாஃப்டாக வரும். நான் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கிட்டேன். ஒரு தேவையான அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த பேக்கிங் சோடா மேலே நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கெட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், பொங்கி வருது பாருங்கள். இந்த பொங்கி வர்றது வந்து எல்லா மாவுலையும் பட்டு எல்லா மாவையும் நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டால் தான் இது வந்து இட்லி நமக்கு சாஃப்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு கலந்தாச்சு. நல்ல மாவோட பக்குவத்தையும் பாருங்கள். இட்லி பதத்துக்கு மாவு கெட்டியாக இருக்குது, ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். இப்போ இதில் தட்டில் வந்து நீங்கள் ஆயில் தடவிட்டாலும் ஓகே, இல்லைனா குட்டி குட்டியாக வாழை இலைகளை வெட்டி நம்ம வைக்கும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய சத்தும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எடுத்து ஊற்றி நான் இட்லி ஊற்றிக்கிறேன். இந்த பக்குவத்தில் அவிக்கும்போது நமக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இட்லி தோசைக்கு மாவும் ரெடி ஆயிரும், சாப்பாடும் ரெடி ஆயிரும். இப்போ இட்லி வந்து எப்போவுமே வேக வைக்கிற மாதிரி ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நான் வச்சுருக்கேன். இது வந்து சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இட்லி தட்டிலேருந்து இட்லியை எடுக்கணும். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய மாவில் தோசை ஊற்றிடலாம். அந்த மாவில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்க்கலைன்னா நமக்கு மொறுமொறுப்பு வராது. அதனால் தோசை மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் தோசை கொஞ்சம் நமக்கு மொறுமொறுப்பாக வரும். நம்ம எடுத்த அளவுக்கு 2 ஸ்பூன் வந்து சேர்த்தோம்னா சரியாக இருக்கும் கோதுமை மாவு. நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அதுக்கு மேலே ஆயில் இல்லாட்டி நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை அப்படியே மூடி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான மொறுமொறு தோசை நமக்கு ரெடி ஆயிருச்சு.
இதை வந்து சும்மாவே கூட நம்ம பிச்சு சாப்பிட்லாம். தயிரெல்லாம் ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இட்லியை வந்து லைட்டாக இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமாக வந்துடும். அந்த வாழை இலையில இருந்து எடுக்கும்போது பார்க்கும்போதும் அழகாக இருக்கும். குழந்தைகளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்படியே நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். மாவு அரைச்சி சுட்டால் எந்த அளவுக்கு நமக்கு இட்லி தோசை வருமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சுலபமான இந்த இட்லி தோசைக்கு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம்.